ரொம்ப மோசம்லாம் சொல்ல, சூப்பர் வீடு, தங்கமான வீடு, நல்லா பாத்துக்கிற வீடும் இருக்கு. வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கோம், அங்கே இருக்கையில நம்ம நிறைய திங்கிங் பண்ணுவோம், இது மாதிரி நம்ம ஊர்ல போய் அதை பண்ணலாம் இதை பண்ணலான்னு. ஆனா இங்க வந்து பார்த்தா இங்க அதுக்கு மேல ரொம்ப மோசமா இருக்கும். திருப்பி கம்பல்சரி போற மாதிரி தான் ஐடியா. அதே மாதிரி உங்களுக்கு நியூ விசா ஹவுஸ் டிரைவருக்கு நிறைய பேர் கேட்குறீங்க சவுதி அரேபியால. சத்தியமா அந்த வேலை மட்டும் கிடையவே கிடையாது. நீங்க எந்த நாட்டுக்கு போனாலும் தான் உங்களோட நசீபுன்னு சொல்லுவாங்க. நசீப்னா உங்க தலை எழுத்து. எனக்கு நம்ம சின்ன பிள்ளைலாம் ரொம்ப அந்த இடத்துக்கு வருவோம், ரொம்ப நீட்டா இருக்கும். முன்னாலாம் அப்ப கிட்டத்தட்ட நான் ஒரு 7th standard படிக்கையில போட்டிங் போவோம். சம்திங் 30 ருபீஸ் சவுதி அரேபியாவுக்கு வாங்க. வந்து நீங்க லைசன்ஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன சொல்றது பெனிஃபிட் உங்களுக்கு, ஓகேவா? நீங்க 2 வருஷம் வந்து கத்துக்கலாம். அதாவது சவுதி அரேபியா எப்படி உங்களுக்கு நிறைய நண்பர்கள் கிடப்பாங்க. அந்த welcome to another video. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க, ரொம்ப நம்புறேன். இதுதான் நம்ம ஊர், அதாவது புதுக்குளம்னு சொல்லுவாங்க. ரொம்ப பிளேஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம கேமராமேன் நமக்கு புதுசாக போட்டிருக்கோம். உங்கள்கிட்ட இப்போ நான் எதுக்காண்டி வந்திருக்கேன்னா, நான் சவுதியில் ஏன் வந்தேன், எதுக்கு இம்மிடியட்டாக வந்தேன், அந்த ஒரு விஷயத்த உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணலான்னு சொல்றதுக்கு இந்த வீடியோல நான் வந்திருக்கேன். இப்போ நமக்கு அங்கே என்ன பிரச்சனை, நம்ம ஓனர் வந்து நமக்கு சம்பளத்தை பற்றி சேலரின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம 2 இயர்ஸ் அங்கே ஒர்க் பண்ணோம். அதை வச்சு தான் நம்ம சவுதி அரேபியாவில் நிறைய வீடியோ உங்களுக்காண்டி நான் நல்லதும் சரி, நிறைய நான் சில விஷயம் தப்பாகவும் சொல்லியிருக்கேன். ஆனால் சில பேர் என்கிட்ட கமெண்ட்ல சொன்னாங்க, நான் திருத்திக்கிட்டேன். ஆமா ப்ரோ, எஸ் ப்ரோ, நான் கமெண்ட்ல நிறைய ரிப்ளை பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம வந்தது வந்து எதுக்குன்னா, நமக்கு சேலரி எக்ஸ்ட்ரா தரல, ஆனால் நமக்கு விசா டேட்டு ஒன்று இருக்கு, ஓகேவா? நம்ம அதனால ஒன்று ஒன்று ஒர்க்கு ஜாப் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பட் இருந்தாலும் நான் என் மனசுக்குள்ள நிறைய ஒரு ஐடியாலாம் ஓடிக்கிட்டு இருக்கு. பட் இருந்தாலும் கொஞ்சம் பயமா இருக்கு. அதை பத்தி நம்ம சொல்றதுக்கு வந்து கொஞ்சம் பயமா இருக்கு. நம்ம consulting, car consulting, bike consulting, அதை பத்தி நம்ம ரொம்ப பிடிக்கும். நம்ம கார் ஓட்டுறதே நம்ம ஒரு ஆம்பிஷன் சொல்லலாம். இப்போ ஏன் வீடியோ கட்டானுச்சுன்னா, இங்கே கிராஷ் ஆகி நிறைய பேர் போய்கிட்டு இருக்காங்க. அதனால தான் கொஞ்சம் பயமா இருக்கு. இல்லாட்டி நான் நிறைய விஷயம் பண்ணலாம். பட்டு நம்ம ஒரு தயக்கம் தானே எல்லாத்துக்கும். நம்ம வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கோம், அங்கே இருக்கையில நம்ம நிறைய திங்கிங் பண்ணுவோம், இது மாதிரி நம்ம ஊர்ல போய் அதை பண்ணலாம் இதை பண்ணலான்னு. ஆனா இங்க வந்து பார்த்தா இங்கே அதுக்கு மேல ரொம்ப மோசமா இருக்கும். அதனால நம்ம திருப்பி கம்பல்சரி போற மாதிரி தான் ஐடியா. அதே மாதிரி உங்களுக்கு நியூ விசா ஹவுஸ் டிரைவருக்கு நிறைய பேர் கேட்குறீங்க சவுதி அரேபியால. நான் அதே முடிஞ்ச அளவு கேதர் பண்றேன். ஏன்னா நல்லா ஒன்று புரிஞ்சுக்கோங்க. இப்போ நீங்க சவுதி அரேபியா ஹவுஸ் டிரைவர் கேட்குறீங்க, ஹவுஸ் டிரைவர்னா இங்க எல்லா ஒர்க்கும் பார்க்கணும். எல்லா வீடியோலும் நான் தான் சொல்லுவேன். சவுதி அரேபியாவுக்கு வந்தீங்கன்னா ஹவுஸ் டிரைவர் எல்லா ஒர்க்கும் பார்க்கணும். காரு மட்டும் ஓட்டணும் கிடையாது. சத்தியமா அந்த வேலை மட்டும் கிடையவே கிடையாது. நீங்க எந்த நாட்டுக்கு போனாலும் தான் உங்களோட நசீபுன்னு சொல்லுவாங்க. நசீப்னா உங்க தலை எழுத்து என்ன எழுதிருக்கோ அதான் உங்களுக்கு நடக்கும், ஓகேவா? நல்ல வீடும் இருக்கு. அதுக்கு நான் சவுதி அரேபியா ரொம்ப மோசம்லாம் சொல்லுவேன். சூப்பர் வீடு, தங்கமான வீடு, நல்லா பாத்துக்கிற வீடும் இருக்கு. அதனால நான் முடிஞ்ச அளவு கேதர் பண்ணிக்கிருக்கேன். நான் நிறைய பேர்ட்ட சொல்லியிருக்கேன். அது மாதிரி உங்க விசா வந்துச்சுன்னா முடிஞ்ச அளவு நான் உங்களுக்கு சொல்றேன். நிறைய கமெண்ட்லாம் பார்த்துருக்கேன். நான் நிறைய இது அனலைஸ் பண்ணி நான் நோட் பண்ணி வச்சிருக்கேன். என்னோட டைரியில நோட் பண்ணி வச்சிருக்கேன். அதனால நான் கம்பல்சரி சொல்றேன். இதான் நம்ம பிளேஸ். இந்த பிளேஸை பார்த்தீங்கன்னா சும்மா வேற லெவல்ல இருக்கு. புதுக்குளம் நம்ம சின்ன பிள்ளைலாம் ரொம்ப அந்த இடத்துக்கு வருவோம். ரொம்ப நீட்டா இருக்கும். முன்னாலாம் அப்ப கிட்டத்தட்ட நான் ஒரு 7th standard படிக்கையில போட்டிங் போவோம். சம்திங் 30 ருபீஸோ என்னமோ சம்திங் மேபி வரும், சரியா எனக்கு தெரில. ஆனால் செம்ம தான் இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் இந்த டீஸுக்கு எடுப்பாங்க குளத்தை. அதுக்கப்புறம் அவங்க போட்டிங்லாம் விடலை. அதுக்கப்புறம் குளத்தெல்லாம் தூர்வாரன்னு சொன்னாங்க. ஆனால் இடையில க்ளீன் பண்ணாங்க குளத்தெல்லாம். அந்த மண் அடியிலேருந்து எடுப்பாங்களே, அந்த மண்ணெல்லாம் எடுத்தாங்க. அதனால இப்போ போட்டிங் ரொம்ப வருஷமா எனக்கு கிட்டத்தட்ட தெரிஞ்சு ஒரு 10 இயர்ஸாக இங்கே போட்டிங்கே கிடையாது. பட் ரெடி பண்ணி வச்சாங்க. இப்போ திருப்பி இது மாதிரி ஆயிருக்கு. நம்ம அதான் நான் உங்கள்கிட்ட சொன்னேன், இதனால தான் இந்த வீடியோவில் வந்தேன். அடுத்தடுத்து நம்ம ஊரை பற்றி, நம்ம இந்தியா தமிழ்நாட்டில் பற்றி எவ்வளோ வீடியோ என்னால் போட முடியுமோ அவ்வளோ போடுறேன். அதே மாதிரி ஷார்ட் வீடியோ நிறைய வச்சிருக்கேன், சவுதி அரேபியா வீடியோ, அதை பற்றி நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். வீடியோ இன்னைக்கு 2 வீடியோ நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் உங்கள் கம்பெனிஸ் வேலை கிடைக்கலாட்டி ஹவுஸ் டிரைவர் ஊருக்கு வாங்க, சவுதி அரேபியாவுக்கு வாங்க. வந்து நீங்கள் லைசன்ஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன சொல்றது பெனிஃபிட் உங்களுக்கு, ஓகேவா? நீங்கள் 2 வருஷம் வந்து கற்றுக்கலாம். அதாவது சவுதி அரேபியா எப்படி உங்களுக்கு நிறைய நண்பர்கள் கிடப்பாங்க. அந்த சர்க்கியூர் வச்சு நீங்கள் உங்களோட என்ன சொல்ற, உங்களோட டக்குன்னு வரமாட்டேது, உங்களோட பிரெயின், உங்களோட திறமையை கொண்டு நீங்கள் மேலே அடுத்தடுத்த ஸ்டெப்பு போகலாம், ஓகேவா? அது மாதிரி தான் நமக்கு நம்ம ரிலேட்டிவ் தான் அவங்க சொன்னதுக்காண்டி தான் நானும் நம்ம மச்சான் ஒருத்தவங்க, அவங்க நானும் ஸ்டெப் பண்ணி எடுத்து மச்சான் ஃபர்ஸ்ட் போனார். ஃபர்ஸ்ட் நான் தான் போயிருக்க வேண்டியது. அதுல மச்சான் நம்ம மச்சான் போனாரு. அதுக்கப்புறம் மச்சான் நமக்கு ரெடி பண்ணி ஓகே பண்ணி கொடுத்தாரு. அதனால நீங்க வந்தீங்கன்னா கம்பல்சரி லைசன்ஸ் எடுக்கலாம். ஏன்னா சவுதி அரேபியா பொறுத்தவரை லைசன்ஸ் எடுத்தோம்னா கிட்டத்தட்ட 60,000 ரூபா 70,000 ரூபா செலவாகும். ஹவுஸ் டைம் வந்து அவங்க லைசன்ஸ் எடுத்து கொடுத்துருவாங்க, அது உங்களுக்கு பெனிஃபிட் ஆயிரும். அதனால நீங்க அப்படி வந்து கூட அதுக்கப்புறம் கம்பெனிக்கு மேல நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கியூல், உங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு சர்க்கியூல், ஒரு நல்ல ஹேபிட் உள்ளால உங்க பக்கத்துல வச்சுக்கோங்க. ஏன்னா அவங்க கான்டாக்ட்ல எப்போ வரீங்க, உங்களுக்கும் விசா எதுவும் வந்துச்சுன்னா அவங்க சொல்லுவாங்க. கம்பெனி ஒர்க்கு என்ன கேட்டால் பெஸ்ட் தான், ஹவுஸ் டிரைவர் ஒர்க்கும் பெஸ்ட் தான். நான் முன்னாடி சொன்னேன்ல, இங்க என்ன எழுதிருக்கோ அதான் உங்களுக்கு நடக்குண்டு. அதனால நம்ம இதோட வீடியோ என் பண்ணிக்குவோம். அப்படியே அந்த பாட்டிட்டு ஏதாச்சும் நம்ம பாட்டிட்டு நம்ம போயில ஏதாச்சும் சாப்பிடலாம்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கும். அதாவது நம்ம சின்ன பிள்ளைல அந்த பொடி போட்டு கொடுப்பாங்க, இழந்த பழம், சூரப்பழம்னு சொல்லுவாங்க. நீங்க அதெல்லாம் சாப்பிட்றீங்கன்னு தெரியல, எல்லா ஊர்லயும் இருக்குமா தெரியல. மறந்துடாம கமெண்ட் பண்ணுங்க எந்தெந்த ஊர்ல அந்த சூரப்பழம்லாம் நீங்க சாப்பிட்டீங்க. சின்ன பிள்ளைலாம் கிட்டத்தட்ட அதெல்லாம் நாங்கள் பிரிச்சு போய் விற்போம். அது ஒரு என்ன சொல்ற, ஒரு ஜாலியா இருக்கும் அந்த லைஃப். ஆனா இப்ப இல்லை, ஓகேவா? நம்ம முன்னெல்லாம் ஒரு கேங்கா இருந்தோம். இப்போ அவங்கவுங்களுக்கு மேரேஜ் ஆயிருச்சு, ஓகேவா? எனக்கு ஒன்றும், நான் அன்மேரிடு தான், எனக்கு ஒன்றும் மேரேஜ் ஆகலை. அதனால நம்ம என்ஜாய் பண்ணலாம் லைஃப்பை, ஓகேவா? நம்ம 90s kids, அதனால நம்ம பயப்பட தேவையில்ல. ஒழுங்கு நமக்கு ஒரு நாளைக்கு நடக்கும், பயப்படாதீங்க நீங்க, ஓகேவா? என்னடா கத்துறேன்னு சொல்ல எதுவும் நினைக்காதீங்க. ரொம்ப இப்பதான் ஃப்ரெஷ்ஷாக பண்ணேன்னா ஓவரா இதாகுது, வேர்வை வருது. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதோட நம்ம வீடியோ எண்ட் பண்ணிக்குவோம். எல்லாம் சேஃப் அண்ட் செக்யூரா இருங்க. சீட் பெல்ட் போடாம கார் எடுக்காதீங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை பார்க்கலாம். Okay, bye.